இது ஒரு சிறப்பான மருத்துவமனை இந்த ஆட்சியினுடைய சாதனை மொத்தத்தில் ஒரு நவீனமயமான ஒரு மருத்துவமனையாக திருச்செங்கோடு அரசு மருத்துவமனை இன்றைக்கு திறப்பு விழாவிற்கு தயாராகி இருக்கின்றது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் சென்னையிலிருந்து காணொலி வாயிலாக இந்த மருத்துவமனையை திறந்து வைக்கின்றார்கள் இது வெகுநாளைய எதிர்பார்ப்பாக இருந்த ஒரு மருத்துவமனை தனியார் மருத்துவமனையிலே சிறப்பான மருத்துவமனைகளிலே எப்படி உள்ளே நுழைந்து சிகிச்சை பெறுகிறார்களோ அதை போல வசதிகள் இங்கே ஏற்படுத்தப்பட்டு இருக்கிறது நாமக்கல் மாவட்டத்தில் அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனை அமைந்த பின்னால் மாவட்டத்தினுடைய தலைமை மருத்துவமனை இரண்டு இடங்களுக்கு தரப்பட்டது ஒன்று ராசிபுரம் இணையான ஒரு மருத்துவமனை திருச்செங்கோட்டிலே திருச்செங்கோட்டிலே இருபத்தைந்து கோடி ரூபாய் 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 செலவில் கட்டப்பட்ட மருத்துவமனை முழுமையாக பணி முடிந்திருக்கிறது மொத்தம் அறுபதாயிரம் சதுரடி கொண்ட கட்டடமாக இது உயர்ந்திருக்கிறது இரநூத்தி இருபத்தைந்து படுக்கை வசதி கொண்டதாக இந்த மருத்துவமனை இன்றைக்கு இருக்கிறது இரண்டு ஆப்ரேஷன் தியேட்டர்கள் இந்த புது கட்டிடத்திலே இன்னொரு ஆப்ரேஷன் தியேட்டர் பழைய கட்டிடத்திலே இயங்கிக் கொண்டிருக்கிறது மொத்தத்தில் ஒரு நவீனமயமான ஒரு மருத்துவமனையாக திருச்செங்கோடு அரசு மருத்துவமனை இன்றைக்கு திறப்பு விழாவிற்கு தயாராகி இருக்கின்றது நாளை மறுதினம் நவம்பர் ஐந்தாம் தேதி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் சென்னையிலிருந்து காணொளி வாயிலாக இந்த மருத்துவமனையை திறந்து வைக்கின்றார்கள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் நாளை காலை திருச்செங்கோட்டிற்கு வந்து எங்களோடு இந்த மருத்துவமனையிலே நின்று திறப்பு விழாவின் போது அதிலே பங்கேற்கிறார்கள் இது வெகுநாளைய எதிர்பார்ப்பாக இருந்த ஒரு மருத்துவமனை இன்றைக்கு கட்டணம் முடிக்கப்பட்டு திறக்கப்படுகிறது என்று சொன்னால் மகிழ்ச்சியாக இருக்கின்றது குறிப்பிட்ட காலத்திலிருந்து ரொம்ப தாமதமாகாமல் திட்டமிட்டபடி இந்த மருத்துவமனை திறக்கப்படுகிறது என்பது ஒரு சந்தோஷமான உண்மை இந்த கட்டணம் கட்டுகின்ற அந்த பணியில் ஈடுபட்டிருந்த அத்துணை பொதுப்பணித்துறை பொறியாளர்களுக்கும் ஒப்பந்தக்காரருக்கும் இந்த நேரத்திலே நாங்கள் எங்களுடைய பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் திருச்செங்கோட்டுக்கு இந்த மருத்துவமனையை அளித்து இந்த மருத்துவமனை உருவாக காரணமாக இருந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை திருச்செங்கோடு மக்களின் சார்பாக தெரிவித்துக் கொள்ளுகின்றோம் இதற்கு எப்போதும் உறுதுணையாக இருந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இது ஒரு சிறப்பான மருத்துவமனை இந்த ஆட்சியினுடைய சாதனை இந்த மருத்துவமனை திறப்பு விழாவிற்கு இந்த பகுதியில் இருக்கிற அனைத்து பொதுமக்களையும் நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம் படுக்கை வந்து அதிகப்படுத்தி இருக்கும் இப்போ ஆபரேஷன் தியேட்டர்லாம் ஒரு நவீனமயமான ஆபரேஷன் தியேட்டர் நீங்கள் கட்டணத்தினுடைய அந்த லாபியை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் இது வந்து எந்த அளவுக்கு ஒரு சிறப்பாக அது செய்யப்பட்டிருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும் ஆனால் வருகின்ற நோயாளிகளுக்கு அரசு மருத்துவமனை என்று அவர்கள் எந்த விதமான எண்ணமும் இல்லாமல் தனியார் மருத்துவமனையிலே சிறப்பான மருத்துவமனைகளிலே எப்படி உள்ளே நுழைந்து சிகிச்சை பெறுகிறார்களோ அதைப்போல வசதிகள் இங்கே ஏற்படுத்தப்பட்டு இருக்கிறது அதையெல்லாம் சிகிச்சைக்கு வருகிற பொதுமக்கள் கண்டிப்பாக பாராட்டுவார்கள் என்ற முழு நம்பிக்கையோடு நாங்கள் இங்கே இருக்கின்றோம் மருத்துவமனைக்கு தேவையான அத்தனை இயந்திரங்களும் அத்தனை வசதிகளும் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்றன பெரும்பாலும் வந்து இன்றைக்கு மருத்துவமனைக்குள்ளே இருக்கின்றது ஆனால் உடனடியாக இந்த மருத்துவமனை செயல்பாட்டுக்கு வரும் திறந்த உடனேயே இது செயல்பாட்டுக்கு வரும் கண்டிப்பா இருக்கு இடம் இருக்கு அதுக்கான வசதிகள் இருக்கு அதுக்கு மேலே மீறி ரொம்ப ஓவராக இருக்கு அப்படின்னு சொன்னால் பக்கத்திலே நமக்கு அரசு கல்லூரி மருத்துவமனை இருக்கு இந்த வகம் போனாலும் ஈரோடு இருக்கு ஆனால் வந்து கண்டிப்பாக அதுக்கான பிரிவுகள்லாம் இங்கே இருக்கும்